ஐயோ, வெங்காயம் தக்காளி இல்லை, வாங்கிட்டு போயிடுவோம். ஒரு அரை கிலோ வெங்காயமும் அரை கிலோ தக்காளியும் போடுங்க பாட்டி.
ஆ தரேம்மா.
ஆ எவ்வளோ பாட்டி? போதுங்க பாட்டி. எவ்வளோங்க பாட்டி?
40 ரூபாம்மா.
40 ரூபாங்களா? இவ்வளோதான் காசு வச்சிருந்தா எங்கன்னு தெரியலையே. ஐயோ, காசு இங்கே காசு எடுக்கிற வந்துட்டணும். ஐயோ சரி பாட்டி, ஜிபே வச்சிருக்கீங்களா?
என்ன என்னன்னு தெரியாதும்மா எனக்கு.
ஜிபே என்னன்னு தெரியாதா?
ஆமாம்மா.
ஐயோ சரி பாட்டி, என்கிட்ட காசு இல்லைங்க பாட்டி, ஜிபே தான் நான் வச்சிருக்கேன்.
ஆ
அதனால நான் எங்கேயாவது ஜிபே உள்ள கடையில் வாங்கிக்கிறேன் தாங்க பாட்டி.
அம்மா, பரவாயில்ல, எடுத்துட்டு போம்மா. நாளை பின்ன இப்படியே வருவில்ல, அப்படியே கூடாம்மா.
ஐயோ, நான் இந்த ஊர் இல்லைங்க பாட்டி, சும்மா 2 நாள் லீவுக்காக வந்தேன். நான் வேற ஊர்ல தங்கியிருக்கேங்க பாட்டி. இந்தாங்க நீங்க வச்சுங்க, நான் வேற கடையில் வாங்கிக்கிறேன்.
ஆ பரவாயில்ல, நீ எடுத்துட்டு போம்மா. இந்த காய்கறி நல்லா விற்கலன்னா காஞ்சி தான் போகும், தூக்கி தான் கொட்டணும். பரவாயில்ல, என் பொண்ணு மாரி இருக்கிற, நீ எடுத்துட்டு போம்மா.
ஐயோ, நான் இந்த பாட்டி சொன்னா கேட்க மாட்டாங்க. சார்
நீ எடுத்துட்டு போ. என் பொண்ணுக்கு நான் குடிச்ச மாதிரி இருக்கட்டும், எடுத்துட்டு போம்மா.
இந்த பாட்டி சொன்ன பேச்ச கேட்க மாட்டாங்களே. சரி லலிதா, பால் குடிச்சனா தம்பி?
ஏக்கா குடிச்சிட்டேன்க்கா.
சரி லலிதா, அதுக்கு தான் தம்பிக்கு தான் பால் வாங்கி வச்சுட்டு போனேன்.
ஆ ஆ சரிக்கா, நான் அதான் ஆத்தி கொடுத்துட்டேன். ஏன்க்கா எங்கக்கா போற?
இப்ப லலிதா வீட்டை பாத்துக்க. லலிதா, ஒரு பாட்டி கிட்ட வெங்காயம் தக்காளி வாங்கினடி.
ஆ சரிக்கா.
காசு பாக்குறேன், காசு இல்ல.
சரி சரிக்கா.
சரி ஜிபே பண்ணலான்னு பார்த்தா அந்த பாட்டி கிட்ட ஜிபே இல்லையா?
அப்படியாக்கா?
அது நான் வேணான்னு சொல்லிட்டு கேட்கவும் மாட்டேன்ட்டாங்கடி, நீ எடுத்துட்டு போ அப்படின்ட்டாங்கடி.
சரி சரிக்கா.
அவங்களே அந்த 5க்கும் 10க்கும் தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க பாவம்.
ஆமா ஆமாக்கா.
அதனால நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்டி. ஏன்னா நாளைக்கு நம்ம ஊர் இருப்போமா ஊருக்கு போவோமான்னு தெரியாது.
சரிக்கா. சரி சரிக்கா, அப்ப கொடுத்துட்டு வாக்கா, பாவம் பாட்டி.
ஆ சரி லலிதா, வரேன்.
ஆ சரிக்கா. ஆ சரிக்கா.
இல்லை பாத்துக்க.
ஆ பாத்துக்கிறேன்க்கா.
பாட்டி இந்தாங்க காசுங்க பாட்டி.
ஆமா, இதுக்காக இவ்வளோ தூரம் வந்த பாப்பா நீ?
பரவாயில்லங்க பாட்டி, இந்தாங்க. நீங்களே இந்த 5க்கும் 10க்கும் தானே இவ்வளவு தூரம் உட்காந்துருக்கீங்க. இந்தாங்க பாட்டி.
என்னம்மா நீ, இந்த 10 ரூபா இந்த.
ஐயோ பாட்டி வேணாங்க பாட்டி, நீங்க வேற. எனக்கு 40 ரூபாய் நீங்க வேணாம்னு சொல்லி கொடுத்தீங்க. அந்த 10 ரூபாயை நம்ம வாங்கணுமா? வச்சுங்க.
இருமா, நான் 10 ரூபா தரேன்.
இல்ல இல்லைங்க பாட்டி, வச்சுங்க வச்சுங்க.